தியாகம் இருக்குல்ல, அன்பு இருக்குல்ல, அதை விட மேலானது வேறொன்று கிடையாது. எனக்கு இப்படி தோணுது, நான் சொல்லிடுறேன். நீங்க எல்லாம் இலங்கைக்கு போயிட்டு வரீங்க, போகும்போது இந்த இல்லங்களுக்கு போய் அந்த குழந்தைகளை சந்திங்க. காசு கொடுக்கவே வேணாம். அந்த குழந்தைகளுடைய கண்கள்ல பாருங்க. அவன் தகப்பனோ, அவன் தாத்தனோ, அவன் சித்தப்பனோ, அவன் பெரியப்பனோ போரிலே இறந்து போய் தான் அந்த குழந்தை இங்கே நிற்கிறது. அங்கே அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்ததனால் தான் நாம் எல்லோரும் இங்கே வந்து இருக்கிறோம். போய் நாம் எந்த சமூகத்தை சேர்ந்தவர்களோ அந்த சமூகத்தை தூக்கி நிறுத்துவதற்காக உங்களிடமிருந்து நீங்கள் ஏதோ ஒன்றை செய்வது என்பது நம்முடைய கடமை. நான் 6 குழந்தைகளை படிக்க வைத்துக் கொண்டிருக்கிறேன். ஏன் இந்த 6 பேர் தெரியுமா? நான் +2 படிக்கும் போது 6 பேர் எனக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அந்த 6 பேருக்கு நான் திருப்பி கொடுக்க முடியாது. அதனால் 6 குழந்தைகளுக்கு அதை திருப்பி கொடுத்து கொண்டே இருக்கிறேன். நாம் நம்முடைய தர்ம கணக்கை மிக சிறப்பாக நமக்கான விஷயங்களை நாம் செய்து கொள்ள வேண்டும். நான் இப்படி சொல்லி ஒரு 5 நிமிடத்தில் என் பேச்சை நிறைவு செய்கிறேன். எனக்கு தெரிந்து நாம் செய்யக்கூடிய சிறிய சிறிய பணிகள் பெரிய பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ரொம்ப சின்ன வேலை தான். மனசு இருக்கணும் நமக்கு, அந்த தைரியம் இருக்கணும் நமக்கு. பல நேரங்களில் அந்த தைரியம் நமக்கு இருப்பதில்லை, அதை எதிர்கொள்வதே இல்லை. நாம் பேச்சை எதிர்கொள்வதில்லை, வாழ்க்கையை நாம் எதிர்கொள்வதே இல்லை.